Hi hello friends, welcome to Sarah Ann kitchen. இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த மாதிரி ஹெல்த் ட்ரிங்க், அதாவது ஹெல்த் ட்ரிங்க்குன்றதை விட பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உண்மையிலே ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு ட்ரிங்க்குன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இது வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நெல்லிக்காய் ஜூஸில் நம்ம பண்ண ஒரு ட்ரிங்க், ஓகேங்களா? ஸோ நம்ம டெய்லி வந்து நெல்லிக்காய் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நிறைய பேர் வந்து அதை ரெகுலராக ஃபாலோ பண்ண மாட்டோம். ஏன்னா டெய்லி நம்ம வந்து அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கணும் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். ப்ளஸ் வந்து டைம் பத்தாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுதான். ஏன்னா நம்ம காலையிலே எழுந்திரிச்சு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப செய்ய நம்ம வந்து அவ்வளோ ஒரு ஹரிபரியாக பண்ணும்போது இந்த ஒரு ஒர்க் வந்து நம்மளுக்கு அடிஷ்னலாக தெரியும். அதுக்காகவே நிறைய பேர் வந்து டெய்லி காலை காலை பண்ணோன்னா வந்து ஸ்கிப் பண்ணிவிடுவோம். நானே இது மாதிரி தான். அதனால தான் இந்த மாதிரி ரெடி பண்ணி நான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத வாங்க சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் அரை கிலோ எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சம் போல் இஞ்சி எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து ஒரு 15 இருக்க அளவுக்கு கருவேப்பிலை, அரை லெமன், ஓகேங்களா? இந்த அரை கிலோ ஆம்லா வாங்கியிருக்கிறத ஃபுல்லாக வந்து நல்லா ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது மேலே தோல் மேலே அழுக்கு இல்லாத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்க போகிறோம். ஸோ வந்து குட்டி குட்டி பீசஸாக நம்ம வந்து அம்மியில் அரைக்க போகிறதுனால, சாரி மிக்சியில் அரைச்சிக்க போகிறதுனால நம்ம வந்து ஃபுல்லாக குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விதையை நீக்கிட்டு இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா விதையெல்லாம் அந்த பக்கம் எடுத்தாச்சு. ஸோ இது வரைக்கும் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கோம் சின்ன சின்ன பீசஸாக. இப்போ இது கூட நான் சொன்ன மாதிரி 10லேருந்து ஒரு 15 அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்க கருவேப்பிலை இருக்க ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக பார்த்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது ஃபுல்லாக என்னென்ன பெனிஃபிட் இருக்குது இதில் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ இந்த கொஞ்சம் போல் இஞ்சியும் நல்லா தோலோட நல்லா கழுவி எடுத்துட்டு இப்போ இந்த கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி உருவி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு இருக்குது இதுக்கு. ஸோ வந்து கருவேப்பிலை நம்ம டெய்லி நம்ம எடுத்துக்க மாட்டோம். நம்ம ஃபுட்டில் வச்சாலும் நம்ம அவாய்ட் பண்ணி தான் நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கும் போது கண்டிப்பாக அதனுடைய சத்து எல்லாமே நம்மளுக்கு உடம்புல சேரும். அதுக்காக தான் நான் அப்படியே எடுத்து அப்படியே பண்ணுறேன் பாருங்கள். இது கூடவே கொஞ்சம் போல் இஞ்சி. இந்த இஞ்சி ஏன் ஆட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சைனஸ் ஃபீல் பண்ணுவீங்க. இல்லை காலையிலே இந்த மாதிரி குடித்தோன்னே தலைவலிக்குது, மைல்டாக தலைவலி வரும் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட இஞ்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்காது. அதுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். ப்ளஸ் வந்து நல்லா சூடாக குடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஞ்சி, இந்த கருவேப்பிலை, இந்த ஆம்லா எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு வாட்டிக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டே அரைக்காதீங்க, அப்புறம் முழுசாக ஒழுங்காக அரையாது. அதனால் சும்மா 2-3 சுற்று சுற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கொஞ்சம் போல் அரைச்சி அரைச்சி எடுத்துட்டு இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு பெரிய ஜல்லடை வச்சு நான் வந்து வடிகட்டி எடுத்துக்கிறேன். பேலன்ஸ் இருக்க எல்லாத்தையுமே அடுத்த ஒரு இது ட்ரிப்பில் போட்டு எல்லாத்தையுமே நான் வந்து அரைச்சி எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துக்கிறேன். தண்ணி ரொம்பலாம் ஆட் பண்ணாதீங்க, நிறைய துரு துருன்லாம் இருக்கக்கூடாது. கொஞ்சம் போல் சும்மா ஒரு கிளாஸ் அரை கிளாஸ் இப்படி தான் ஆட் பண்ணணும். அப்போ தான் அதனுடைய எசன்ஸ் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இல்லைனா வெறும் பச்சை தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் ஆட் பண்ணியிருக்க எல்லாமே பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் நம்மளுக்கு மொத்தமாக வரதே.
இப்போ திரும்பி இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுட்டு இன்னொரு வாட்டி நான் ஃபில்டர் பண்ண போகிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வாட்டி பண்ணதை விட செகண்ட் டைம் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே வந்து இதில் எவ்வளோ திப்பி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். சக்கை வந்து கண்டிப்பாக இதில் ஸ்டோர் ஆகும். இதில் எவ்வளோ திருப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால் 2 டைம்ஸ் வந்து நல்லாவே தாராளமாக இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்ஸ் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு பெரிய ப்ராசஸாக தெரியும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான வேலை. ஏன்னா மார்னிங் இந்த மாதிரி எடுத்து நீங்கள் வந்து வெறும் ஹாட் வாட்டர் மட்டும் நீங்கள் வந்து ஆட் பண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு ஈஸியான ஒர்க்காக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோல்டு, இந்த மாதிரி மோல்டு வந்து உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட், அமேசானில் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதில் இந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கேக் மோல்டு அடிஷ்னல் இருந்தாலும் அதில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. எனக்கு எக்ஸஸாக இருந்தனால அதில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு லிட்டோடு நமக்கு வரும். இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி உள்ளே வச்சிடலாம். அப்புறமா எடுத்து பார்த்தோன்னா நமக்கு ஃபுல்லாக நல்லா ஃப்ரீஸ் ஆகிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரீஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஃப்ரீஸ் ஆனதை நம்ம கொஞ்ச நேரம் வெளியில் வச்சுட்டு, அதாவது ஹாட் வாட்டர் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிற அந்த கேப்லேயே இது உங்களுக்கு ரெடி ஆகிடும். ஸோ நம்ம ஹாட் வாட்டர் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வெளியே வச்சோன்னா இந்த மோல்டு நல்லா நம்மளுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஸோ நம்ம நல்லா ரெண்டு கையை வச்சு நல்லா நம்ம திருகி எடுத்தோம்னாலே இதில் வந்து ஓப்பனில் வந்து வெளியேந்து வரும். இப்போ நான் இப்போ தான் எடுத்த உடனே நான் பண்ணுறேன் பாருங்கள். அதெல்லாம் ஒரு கையில் தான் பண்ணுறேன், ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு இருக்கனால இப்போ திருப்பி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதே மாதிரி நீங்களும் வந்து அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. நம்ம டெய்லி வந்து ஆம்லா ரெடியாக அப்போ தான் வந்து நம்ம டெய்லி ப்ரிப்பேர் பண்ணோம், ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாத காரியம். ஏன்னா ஹரிபரியாக டெய்லி நம்ம வந்து ஓடிட்டு இருக்க நேரத்தில் காலையிலே ஸ்கூலுக்கு எழுந்துச்சி அறக்க பறக்க கிளம்பும் போது நம்மளுக்கு இது ஒரு பெரிய ஒரு வேலையாக தெரியும். நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பக்கம் ஹாட் வாட்டர் போட்டுட்டு இன்னொரு பக்கம் இது வந்து நல்லா இலக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளாஸ் ரெடி பண்ணிக்கோங்க. 2ஓ இல்லை 3ஓ 4ஓ அந்த மாதிரி உங்களுக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கொதிக்க நல்லா நல்லா கொதி வர மாதிரி தண்ணியை வச்சு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக நல்லா உங்களுக்கு ஒரு காலையிலே ஒரு நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்க் ரெடி ஆகிடும். இன்னும் கேட்டிங்கன்னா நீங்கள் காலையில் எம்டி ஸ்டமக்கில் காஃபியோ டீயோ குடிக்கிறதுக்கு பதில் நீங்கள் இதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இதால் பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளுக்கு ஹெல்த் பெனிஃபிட் கிடைக்கிறனால நம்ம ஃபஸ்ட்டு இதை வந்து எம்டி ஸ்டமக்கில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்னொன்று, காலையில் ஹாட் வாட்டர் தூங்கி எழுந்த உடனே கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்காக அதை நம்ம டீயாவோ காஃபியாவோ எடுத்துக்காமல் ஃபஸ்ட்டு ட்ரிங்க்கை இந்த மாதிரி நல்ல ஒரு ஹெல்த் ட்ரிங்காக நம்ம எடுத்துப்போமே அப்படின்றனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஆம்லா பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லாவே வந்து ஃபேட் பர்னராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல முடி வளர்ச்சிக்கு நல்லா தூண்டும், இம்யூனிட்டி பூஸ்டராகவும் இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து எல்லாருக்குமே தரலாம். முக்கியமாக சைனஸ் இருக்கவங்களுக்கும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா நீங்கள் சூடாக குடிக்க போகிறீங்க, நம்ம இஞ்சியும் ஆட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் நான் வந்துட்டு அருகம்பில்லும் நான் எப்படி போட்டு பண்ணலான்றதையும் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.